ஒரு சூப்பரான meen thokku. அதாவது என்னன்னா, இந்த thokku வந்து நான் டியூனா ஃபிஷ் வச்சு செய்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு அது கிடைக்கல அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, வஞ்சர மீன் எடுத்துக்கலாம், கொடுவா மீன் எடுத்துக்கலாம். முள்ளு கம்மியா இருக்க மீன் எது இருந்தாலும் நீங்க இதுல செய்யுங்க. ரொம்ப நல்ல டேஸ்டா சூப்பரா இருக்கும். நீங்க உடனே வேணும்னாலும் இதை அப்படியே சாதத்துல போட்டு காலி பண்றதுனாலும் பண்ணிக்கலாம். இல்ல ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஸ்பூன்ல ஊறுகாய் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா thokku எடுத்து வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லா இருக்கும்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, உங்களுக்காகவே நான் ஒன்று தோலோட எடுத்து வச்சிருக்கேன். இதெல்லாம் தோலெல்லாம் எடுத்துட்டு தான் தருவாங்க. நான் நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். இது நல்ல பெரிய மீனாக வரும். அது நமக்கு இந்த மாதிரி பீஸ் போட்டு கொடுப்பாங்க. நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், இதை வந்து இந்த அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதையுமே கட் பண்ணிடலாம். இதுல வந்து முள்ளே இருக்காது, ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி கட் பண்ணும் போது நிறைய எல்லாத்துக்குமே கிடைக்கும். அதுக்காக நான் வந்து இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். பாருங்க, இந்த அளவுக்கு பீஸ் நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதுல கொஞ்சமா மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப நாளைக்கு வச்சிருக்க போறோம் அப்படின்னும் போது கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா பெரட்டி விட்டுறலாம். பாருங்க, இப்போ பெரட்டி வச்சுட்டோம். இப்போ thokku ரெடி பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் இதை வந்து என்ன பண்ணோம், லேசா பாதி அளவுக்கு இந்த மீனை வந்து எண்ணெயில பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் ஊத்துறேன்.
இது இந்த thokku எல்லாத்துக்கும் சேர்த்து இது ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு ஊத்திடலாம். ஊத்திட்டோம் அப்படின்னா இதுலயே பொரிச்சு எடுத்துக்கிட்டு இதுலயே வந்து thokku செய்யறதுக்கும் இந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த அளவுக்கு எண்ணெய் ஊத்தணும். ஊத்துனீங்கன்னா தான் உங்களுக்கு கெட்டு போகாம நல்லா இருக்கும். அதனால இந்த அளவுக்கு ஊத்திக்கோங்க. இப்ப பாருங்க, மீன் ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லை. இப்ப இது எல்லாமே எடுத்து எண்ணெய்க்குள்ள போட்டுடலாம். நான் ரெண்டு பேட்சா போட்டு பொரிச்சு எடுத்துறேன். ரொம்ப வந்து நம்ம ஆஹ் இதை வந்து நல்லா ரொம்ப ட்ரையா இது பண்ணிட்டோம்னா அது வேற மாதிரி ஆயிரும், அது ரொம்ப ஹார்டான மாதிரி ஆயிரும். அதனால முக்கால் பதம் அளவுக்கு இதுலயே நல்லா வெந்துடட்டும். அப்பதான் உள்ள வந்து உப்பு காரம் எல்லாமே நல்லா பிடிச்சிக்கும், நல்லா சாஃப்டாவும் இருக்கும். அதுக்காக பாருங்க, இந்த அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்சாச்சு. இப்ப இந்த ஓரங்கள்ல ஒட்டி இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு அப்படியே செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுல நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இதுலயே நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம், இதெல்லாமே சேர்த்துக்கலாம். குருணை பெருங்காயம் இதையும் சேர்த்துக்குங்க. இந்த ஊறுகாய் டைப்ல செய்ய போறோம் அப்படின்னும் போது இதெல்லாம் போடும் போது ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட். மிளகெல்லாம் பட்டு புட்டுன்னு வெடிக்குது. இப்போ இதுல ரெண்டு இனுக்கு மட்டும் கருவேப்பிலையை சேர்த்துடலாம். இதுல நல்ல ஒரு பத்து பல்லு வந்து பூண்டு நல்லா பொடியா கட் பண்ணிக்கோங்க, நல்லா இருக்கும். thokku வந்து சூப்பரா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பொடியா கட் பண்ணி போடும் போது எல்லா இடத்துலையுமே உங்க தொக்குல பூண்டு எல்லாமே நல்லா எல்லா பக்கமும் உரைக்கும், நல்லா இருக்கும். இப்ப பாருங்க, இதுல வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், இதையுமே எண்ணெயிலேயே நல்லா பொரிய விட்டுறணும். பொரிய விட்டுட்டோம்னா தான் கெட்டு போகாது. பாருங்க, சுத்தமா எல்லாமே ஒண்ணுமே ஒட்டலை, எல்லாமே நல்லா அந்த வெங்காயத்தோட சேர்ந்து நல்லா வதங்குது. நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டேன். நல்லா ப்ரௌன் கலர்ல நல்லா வதக்கிட்டோம் அப்படின்னா கெட்டே போகாது. பாருங்க, வெங்காயம் எல்லாமே இந்த எண்ணெயிலேயே நல்லா செவந்துடணும்.
பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், thokku நல்லா கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரே ஒரு தக்காளியை, நல்லா பழுத்த தக்காளியா எடுத்து பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். இதையும் இந்த எண்ணெயிலேயே ஊற்றி நல்லா வதக்கிடலாம். உங்களுக்கு வஞ்சிர மீன் கிடைச்சாலும் இந்த மாதிரி பண்ணுங்க. முள்ளு இல்லாத மீன் இருந்ததுன்னா வாங்கி நீங்க செஞ்சு வச்சுட்டீங்கன்னா நீங்க பத்து நாள், அதாவது நான் சீக்கிரம் காலி பண்ணிடுவேன்றவங்க பத்து நாள்ல கூட நீங்க காலி பண்ணிடலாம், இல்ல ஒரே நாள்ல கூட காலி பண்ணலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பரா இருக்கும். என்ன கேட்டா அது மூணு மாசம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். ஏன்னா மஞ்சள் தூள் போடுறோம், நல்லா உப்பு, எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து ரெட் சில்லி பவுடர் எல்லாமே இருக்கிறதுனால புளி எல்லாம் இருக்கிறதுனால கெட்டு போகாது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு காரத்துக்கு அப்படின்னு பார்த்து இது இந்த குட்டி ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் பாருங்க. இதே ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து காஷ்மீரி சில்லி பவுடர். நம்ம ஏற்கனவே ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் போட்டோம். இப்போ இதுல இதுல ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறோம். பாருங்க, இப்போ வந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். இந்த புளி இதுல ஊத்திருங்க. பாருங்க, நம்ம ஊத்துன எண்ணெயெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல. எல்லாம் ஒன்னா சேர்ந்து வேகும் போது நல்லா இருக்கும். பாருங்க, நல்லா திக்காயிடுச்சு. பாருங்க, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைம்ல நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த மீனெல்லாம் எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த புளி, உப்பு, காரம் எல்லாம் சேர்ந்து இப்போ இந்த தொக்குலயே இது வேகணும். பாருங்க, இவ்வளவு நேரம் ஹை ஃப்ளேம்ல தான் வச்சிருந்தோம். நல்லா இதுல வந்து உப்பு, புளி, காரம் எல்லாம் ஏறுறதுக்கு நல்லா வதக்கிட்டோம். இப்போ ஸ்லோ ஃப்ளேம்லயே அப்படியே ஓப்பன் பண்ணியே வச்சுக்கலாம். இதை தட்டு வச்சு மூட வேண்டாம். எதுக்காக மூட வேணாம் அப்படின்றேன்னா, தட்டுல வேத்து வரும் இல்லையா, அந்த தண்ணி இதுல படும் போது இது கெட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால நீங்க வந்து ஓப்பன் பண்ணி வச்சு ஸ்லோ ஃப்ளேம்ல இன்னொரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்க, சுத்தமா இதுல இருக்க தண்ணி எல்லாமே நல்லா வடிஞ்சிருச்சு, வத்திருச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பாத்திரத்துல எடுத்து மாத்திடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
நான் இப்போ உங்களுக்கு சூடோடயே போட்டு காமிக்கிறேன். நீங்கள் அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி ஆற வச்சு இதில் பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த தொக்கு மீன் எல்லாமே கலந்த மாதிரி போடுங்க, அப்போதான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் நிற்கணும். இந்த மாதிரி எண்ணெய் நின்னதுனா தான் உங்களுக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்க, இவ்வளோ போட்டாலே போதும். இந்த தட்டு நிறைய நம்ம வந்து நம்ம குழம்புலாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதை தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாம், சாதத்தில் பிணைஞ்சும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருக்கும். இன்னும் ஊற ஊற இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட். மீன் சுக்கா மாதிரியேன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட். நான் சொன்ன மாதிரி முள்ளு நிறைய இல்லாத மீனாக வாங்கி நீங்கள் செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, சாப்பிட்டு காமிக்கிறேன். பாருங்க, ரொம்ப சூப்பரா அட்டகாசமா இருக்கு. நீங்களும் உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு இதே மெத்தட்ல செஞ்சு கொடுங்க. ரொம்ப நல்ல டேஸ்டா அருமையா இருக்கும். உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.